குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்ம இந்த Irai Bhakthi TV மூலமா வந்து நிறைய ஜோதிட தகவல், ஆன்மீக பரிகாரங்கள், சில தாந்திரிக பரிகாரம் எல்லாமே பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனல் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட பெயர் சிவ மாவீரன். நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர். இது முழுக்க தாந்திரிகமாக சில காரிய தடைகளை உடைக்க முடியும். இப்ப நிறைய வந்து இப்ப யூடியூப்ல கூட பாத்தீங்கன்னாக்கா நவீன பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. இதுல நிறைய விமர்சனங்கள் எல்லாமே போகுது. நடைமுறையில ஆய்வு பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய சில தகவல்கள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் மட்டுமே பயன்படுத்தலாம். இல்லை சார், இதுல எனக்கு நம்பிக்கைலாம் இல்லை, பரவாயில்ல, நம்பிக்கை இருக்கிறவங்க பயன்படுத்தி அதுல பயனடையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. தாந்திரிகமாக சில காரிய தடைகளை நம்மளால் உடைக்க முடியும். நம்மளை அறியாமலே சில விஷயம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம், அது நம்மளுடைய காரியங்களை தடை பண்ணிட்டு இருக்கோம். நிறைய விஷயம் ஆய்வு பண்ணும் பொழுது என்னுடைய வாடிக்கையாளர்கள்ட்ட நான் அனலைஸ் பண்ணின நிறைய விஷயத்தை வந்து நான் தொகுத்து என்னுடைய பார்வையாளர்களுக்கு கொடுப்பேன். அந்த வகையில ஒரு திருமணத்துல தடையாகுது, ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதுல தடையாகுது, ஒரு வேலையில காலதாமதம் ஆகுது, எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து லேட்டா லேட்டா நடக்குது, அப்படியே ஒரு தடையாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா, அந்த தடைகள்ல நம்ம ஒரு சில விஷயம் சரி பண்ணிட்டோம்னா முதல்ல அந்த விஷயங்கள் வந்து நம்ம தடைகள்ல இருந்து கொஞ்சம் உடைச்சு வெளியில கொண்டு வரும். அதுல என்னன்னா, சூரியன் அப்படிங்கிறது அவசியம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கணும். ஒரு ஜனன ஜாதகத்துல நல்லா இருக்கணும். பெரும்பாலும் சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு வகையில ராகு கேதுக்களாலேயோ அல்லது சனியினாலேயோ சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜாதகங்கள்ல நிறைய வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதம், சில விஷயம் இந்த நேரத்துக்கு பண்ண முடியாம அந்த டைமிங்க்கு கிடைக்காத சிரமப்படக்கூடிய ஜாதகர்கள் அந்த மாதிரிதான் இருப்பாங்க. அதை தாந்திரிகமா ஒரு விஷயம் நம்ம பண்ண முடியும். நம்ம ஒரு கோயில் பரிகாரம் பண்ணணும், ஒரு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும், பெரிய அபிஷேகம் பண்ணணும், கோயிலுக்கு அலங்காரம் பண்ணணும், பண்ண வேணாம். உங்க வீட்டுல வாட்ச் இருக்கு இல்லையா, நம்ம நார்மலா பயன்படுத்தக்கூடிய இந்த வாட்ச், சுவர் கடிகாரங்கள் இருக்குது, வீட்டுல நாள் காட்டி அதாவது காலண்டர் இருக்குது. இந்த நேரத்தை குறிக்கக்கூடிய விஷயங்கள்ல கடிகாரமும் காலண்டரும் வந்து ரொம்ப அவசியம். சுவர் கடிகாரமும் சரி, கை கடிகாரமும் சரி. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஓடாத கடிகாரம் வீட்டுல வச்சிருக்கிறாங்க. எங்கள்கிட்ட 3 கடிகாரம் இருக்கு சார், ஆனா ஒரு கடிகாரம் ஓடுது, மீதி 2 கடிகாரம் ஓடல, அது சும்மா நாங்க வச்சிருக்கோம். வச்சிருக்க கூடாது. ஒண்ணு ஓடுற கடிகாரத்தை மட்டும் பயன்படுத்துங்க, ஓடாத கடிகாரத்தை சரி பண்ணி யாருக்காவது தானமா கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த கடிகாரத்தை டிஸ்போஸ் பண்ணிடுங்க.
அதை பத்திரம் பண்ணி வைக்காதீங்க. அதே போல எங்க வீட்டுல 4 காலண்டர் இருக்கு. வருஷம் பிறந்த உடனே புதுசு புதுசா வேற வேற தெய்வ படங்கள் வச்சிருந்து 4 காலண்டர் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரே ஒரு காலண்டர் மட்டும் பயன்படுத்துறோம். மீதி காலண்டர் அப்படியே சீல் பிரிக்காமே இருக்குது. நிறைய காலண்டர்ல சீட்டு கிழிக்கிறது இல்ல, அந்த மாத காலண்டர் கூட மாத்தாம வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் நிறைய விஷயம் வந்து காலதாமதமாகும். அது மாதிரி சிலர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா சீட்டை அதிகமா கிழிச்சிருவாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க சீட்டு கிழிக்கிறதே இல்லை, ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு மொத்தமா சேர்த்து கிழிக்கிறது. அந்த மாதிரி இருக்கிற வீட்லயும் நிறைய காலதாமதமாகும். ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். என்னுடைய வாடிக்கையாளர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7-8 மாசமா வந்து அவருடைய பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் 2-3 வாட்ச் பயன்படுத்துறாரு. நான் நல்லா அனலைஸ் பண்ணிருக்கேன். அவர் பயன்படுத்துற வாட்ச் எதுவுமே ஓடாத வாட்ச். சார் ஏன் சார் இந்த வாட்ச் வந்து ஓடலைன்னு கேட்டா, கை வெறுங்கையா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால சும்மா எடுத்து கட்டிட்டு வரேன் சார், இது எல்லாமே காஸ்ட்லியான வாட்ச். நான் வெளிநாட்டுல இருந்தப்ப எனக்கு கிஃப்டா வந்தது, எல்லாம் ரொம்ப பழசு, எல்லாம் 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாட்ச், எல்லாம் 13 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாட்சின்னு சொல்றாரு. நான் சொன்னேன், அந்த மாதிரி ஓடாத வாட்ச் எல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா நம்மளுடைய நேரம் வந்து மதிப்பு இல்லாம போயிடும். சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாது சார், இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னோம். அதுல அவருக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. திரும்ப பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் சில செயல்படுத்தி பார்ப்போமேங்கிற மாதிரி கொஞ்சம் மாற்றம் பண்ணி ஒரு வாட்ச் மட்டும் பயன்படுத்துறாரு. கொஞ்சம் இப்ப சமீபத்திய ஒரு வாட்ச் மட்டும் பயன்படுத்துறாரு. அந்த வாட்ச் நல்லா ஓடிட்டு இருக்குது. ஆக்சுவலா அவர் சொல்றாரு வந்து பரிகாரம்னா இப்படி எல்லாம் கூட வேலை பார்க்குமான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. கோயில் போனோம் வந்தோம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இது நீங்க சொன்ன நேரமா என்னன்னு தெரியல, கரெக்டா ஒரு 1.5 மாசத்துல நான் வாட்ச் மாத்தினதுக்கு பிறகு சில விஷயம் நகர்ந்து நகர்ந்து போகுது, எனக்கு என்னால ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு அவர் சொல்றாரு. இது உங்களுக்கு கேட்கறவங்களுக்கு வேணா ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல ஜாதகத்துல உள்ள விஷயம் நமக்கு இயங்கிட்டு இருக்கும். ஜோதிட கலை அப்படிங்கிறது எதை நம்ம சரி பண்ணிக்கணும், எப்படி நம்ம அதை அடையிறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கறது நமக்கு காட்டி கொடுக்கும். சூரியனுடைய பாதிப்பை வந்து பாத்தீங்கன்னாக்க சரி பண்ணணும்னாலே கட்டாயமாக நிறைய நன்மை நடக்கும். சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா அந்த காரியம் சித்தியாகும், காரியம் கைகூடும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல சூரியன் வந்து கட்டாயம் அவசியம். ஒரு மாதம் மாதம் நகரக்கூடிய கிரகம். செவ்வாய் அவசியம். செவ்வாய் வந்து மங்களக்காரகன் சொல்லக்கூடியது. இதே திருமணத்துல தடையாகுதுங்க அப்படின்னா செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கார். ஒரு ஆணுடைய ஜாதகத்திலையும் சரி பெண்ணுடைய ஜாதகத்திலையும் சரி செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னா என்ன சார் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு நம்ம வந்து வீட்டுல இருக்கிற சில நடக்கிற சம்பவங்களை வச்சு நம்ம சொல்லலாம். இப்ப சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தாக்க வீட்டுல கடிகாரம் அடிக்கடி நின்றும். கடிகாரங்கள் பயன்படுத்தாத கடிகாரங்கள் இருக்கிறது, கிளாஸ் உடஞ்ச கடிகாரம் வச்சிருக்கிறது, அடிக்கடி பேட்டரி மாத்தாம வச்சிருப்பாங்க, பொறுமையா மாத்திக்கிறது. மணி ஒரு 7 இருக்குன்னாக்கா ஒரு சில வீட்டுல மணி 5, 6 ஆயிட்டு இருக்கும். அதை அவங்க கவனிக்க மாட்டாங்க. போன்ல வந்து மணி பாக்குறது, மொத்த இடத்துல மணி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. டிவியில பாக்குறது கூட பார்த்துட்டு போயிடுவாங்க, அதை கண்டுக்க மாட்டாங்க. அங்கேயும் வந்து கிடைக்க வேண்டிய விஷயம் காலதாமதமாக கிடைக்கும். ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட தடைகளை கூட அது வந்து ஏற்படுத்தும். ஏன்னா சூரியன் இல்லையா, அது மாதிரி.
அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து மங்களக்காரகன்னு சொல்லுவாங்க. ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும்னா செவ்வாய் வந்து குங்குமம் கூட நம்ம வச்சுக்கலாம், சிகப்பு. நிறைய வீடுகள்ல ஒரு முக்கியமா பெண் வீட்டுகள்ல மாப்பிள்ளை கிடைக்காம இருப்பாங்க. காரியம் தடையாகுது, பொண்ணுக்கு வயசாயிட்டே போகுது, மாப்பிள்ளை கிடைக்கல, நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கல, எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா செவ்வாய் ஏதோ ஒரு வகையில அங்க பாதிக்கப்பட்டிருப்பாரு. செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னா வீட்டுல இந்த கூர்மையா இருக்கக்கூடிய அரிவாள்மனை, கத்தி, கடப்பாறை, மண்வெட்டி போன்ற இந்த ஆயுதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டுல தங்காது, தொலைஞ்சு போயிடுறது. அது ஒரு பாதிப்படைகிறது. ரொம்ப பயன்படுத்தாம சும்மாவே கடந்து துருப்பிடிச்சு கிடக்கிறது. அது மாதிரி இரும்பு இயந்திரம், இந்த மாதிரி சில வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிரைண்டர், மிக்சி எல்லாம் பயன்படுத்தாம கிடக்கும். வீணா போனது நிறைய வச்சிருக்காங்கனாலும் அங்கேயும் வந்து ஒரு பாதிப்புங்கிறது கட்டாயம் வந்து இருக்கும். இந்த காரியங்கள் சுபகாரியங்கள்ல கொஞ்சம் தடை ஏற்படுத்தும். அடுத்து குங்குமம் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வீட்டுல உள்ள மங்கையர்களே பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிற பெரியவர்களே நிறைய பேர் ஸ்டிக்கர் போட்டு பயன்படுத்துறவங்க வீட்லயும் இந்த மங்கள காரியங்கள் தடையாகும். குங்குமம் பயன்படுத்தணும். வீட்டுல இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குங்குமம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வைக்கிறது நல்ல சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடிக்கடி வந்து குங்கும திலகம் வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி அந்த வீடுகள் அதிகமாக பயன்படுத்தும் பொழுது மங்கள காரியங்களுக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த குங்குமம் இல்லாத வீடுகள்லையும் இந்த மாதிரி சில மங்கள காரியங்கள் தடையாகும் எளிமையா. அதே மாதிரி ஒயரிங் பிரச்சனை, அந்த கொஞ்சமா சின்ன வீடாக தான் இருக்குது, பெரிய வீடா இருந்தாலும் சரி எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம், இந்த ஒயரிங் ப்ராப்ளம் இருக்கும். எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் வந்து பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் ஒயர் அங்கங்க தொங்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் சரி பண்ணணும்னா கூட பாத்தீங்கன்னாக்க இந்த காரிய தடைகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க சரியாகும். இந்த மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் உருவாகும். இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்க. நம்மளால முடிஞ்ச அது எளிமையா சில விஷயம் நம்ம சரி பண்ணிட்டு மூவ் பண்ணும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் தானாக கிடைக்கும். எப்பயுமே வந்து வாட்ச் வந்து நல்ல வாட்சியா நீங்க பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அது நிறைய மாற்றங்கள் தெரியும். நீங்க பயன்படுத்தி பாருங்க. நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். வணக்கம்.